மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸ்ரீராமனினுடைய மந்திரங்களை பலவற்றை நாம் சொல்கிறோம். அதுல மந்திரங்களிலேயே சிறந்த மந்திரம் ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லக்கூடியது. இந்த ஸ்ரீராம ஜெய மந்திரம் எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை சுவாரஸ்யமா பார்ப்போமா? அனுமன் சீதையை பார்த்து விட்டு வருகிறார். அதை பெரியாழ்வார் மிக தெளிவாக எழுதுகிறார். ராமனுடைய வெற்றி நடந்தது, ராவணனை அழித்தார். ராவணனை அழித்து வெற்றி கண்டார். இந்த வெற்றியை சொல்ல வேண்டும், சீதை கிட்ட சொல்லி யாரேனும் அவளை அழைத்து வர வேண்டும். எப்படி அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு யோசிச்சார். யார் முதல்ல போனாரோ அவரையே திருப்பி அனுப்புவோம்னு அனுமனை கூப்பிட்டு அனுப்பினார். அனுமனுக்கா ராமன் ஜெயிச்சாருங்கிறத கேட்ட உடனே அனுமன் வந்து அவராலே அந்த வெற்றி சந்தோஷத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தார். ஒரு நொடியில குதிக்கிறேன்னு சொல்லி ராமா அண்ணர் கடல் அந்த பக்கத்துக்கு ஒரே குதியா குதிச்சார். நேரா போனார், சீதா அம்மா கிட்ட நின்னார். அவர் சொல்லின் செல்வன். எப்படி சொன்னார் தெரியுமா? ராமனிடத்துல சீதையை பார்த்துட்டு வந்தேங்கிறத எப்படி சொல்றாரு? கண்டனன் கற்பினு கனியை கண்களால், அவள் கண்ணிலே ராமன் தெரிந்ததனாலே அங்கு கற்பினு கனியாக அவள் இருக்கிறாள்ங்கிறத சொன்னார். திண்டிரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி துரத்தையத்தை பண்டுளத்துயரம் என்று அனுமன் பண்ணுவான் என்று சொல்லி ராமனிடத்திலே நான் சீதையை இவ்வாறுதான் கண்டேன் என்று சொல்லி சொன்னவர். அவ்வளவு சொல்லின் செல்வர் என்று பெயர் பெற்றவர் அனுமான். அதனால்தான் இன்றைக்கும் நீங்க குழந்தைகள்லாம் பேச்சு சரியா வரல, இல்லை குழந்தைகளுக்கு ஞானம் இல்லைன்னா அனுமான் கோவிலுக்கு சென்று வெ வெற்றிலை மாலை சாற்றினால் குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு நல்ல ஞானம் பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லக்கூடியது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சொல்லின் செல்வன். அந்த சொல்லின் செல்வனுக்கே ராமர் வெற்றியை சொல்லது எப்படின்னு தெரியாம போயிடுச்சான். அவர் பார்த்தாராம் எப்படி இந்த அம்மாக்கு சொல்றதுன்னு. சீத்தம்மா அங்க பயத்திலேயே ஆழ்ந்து கிடந்திருந்தாள். எப்படி இந்த ராமன் ஜெயிச்சாரா, நமக்கு ஏதேனும் ஆச்சா, யாரானும் வந்து நம்மை அழைத்து செல்வார்களான்னு இருந்த சீதம்மா அந்த ஆஞ்சநேயரை பார்த்தவுடன், ஆஞ்சநேயா என்னாச்சு சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காளாம். ஆஞ்சநேயர் ஒண்ணுமே பண்ணல. கீழ இருந்து ஒரு கல்லை எடுத்து தரையில எழுதி காட்டுகிறார், ஸ்ரீ ராம ஜெயம் என்று எழுதி காட்டுகிறார். இந்த ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற மந்திரத்தை முதல் முதல்ல எழுதினவர் அனுமான். அதனால தான் நம்ம இன்றைக்கும் பல வீட்டில் அனுமானுடைய விக்கிரகத்திலேயோ இல்லைன்னா அனுமானுடைய படத்து மேல ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் மாலை கட்டி அனுமான் விக்கிரகத்துக்கு போடுறதுங்கிறத ஒரு பழக்கமாக நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா? அதற்கு காரணம் இதுதான். ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை முதல் முதலாக எழுதினது அனுமான்.
சீதம்மா அப்பொழுது அவளுக்கு சிரஞ்சீவி என்கின்ற பட்டத்தை தருகிறார். சொல்கிறார், இந்த மந்திரம் சாஸ்வதமாக கடவுது அப்படின்னு சொல்றார். அதனால்தான் ஸ்ரீராம ஜெய மந்திரம் இன்றைக்கும் சாஸ்வதமாக இருக்கிறது. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கிறது. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுத வேண்டும். ஸ்ரீ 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 ராம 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 ஜெயம் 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 என்று எழுதக்கூடாது. இது என்னுடைய குருநாதர் எனக்கு அறிவுறுத்தின ஒரு விஷயம். ஆக ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையில நிறைய பலன்களை நாம் அடையலாம். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் இருக்கு. ஒரு அம்மா ஆறு வயதிலேயே விதவையானார் ஒரு பெண். அந்த பெண் உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த காலத்துல குழந்தை திருமணம் செய்து விதவையான பெண்களை அப்படியே முடக்கி விடுவார்கள். ஒரு அறைக்குள்ள அந்த அம்மாவை விட்டுட்டாங்க. அந்த அம்மா என்ன செய்யறதுன்னு தெரியாது, வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி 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 அந்த அறை முழுக்க எழுதி ஒரு கட்டத்திலே எழுதுவதற்கு இடமில்லாமல் தன் மேனி முழுக்க ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி வைத்திருந்தாள். ஒரு நாள் திடீர்னு அந்த அம்மாவை யாரோ வெளியே இருந்து பார்க்கணும்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அந்த அம்மா தேவியினுடைய வடிவமாக காட்சி கொடுத்தாள். அப்படி அந்த வலிமையான மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். அந்த ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை நாம் சொன்னோம் என்று சொன்னால் வாழ்க்கையில எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி வேறொரு கதையிலிருந்து உங்களை சிந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.